ஒரே ஒரு அறிவிப்பு. இந்திய பங்குச்சந்தை ராக்கெட் வேகத்துல பறக்குது. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. பிரதமர் மோடி ஒரு மாஸ் அறிவிப்பை வெளியிட்டாரு. அது வேற எதுவும் இல்ல, GST வரி அடுக்குகளை 4லிருந்து 2ஆ குறைக்க போறாங்க. இது சாமானிய மக்களுக்கு தீபாவளி பரிசு மாதிரி. ஏன்னா இனி தினசரி பொருட்கள், கார், குளிர்சாதன பெட்டி என பல பொருட்களின் விலை கணிசமா குறைய வாய்ப்பிருக்கு. இந்த அறிவிப்பு வந்ததும் பங்குச்சந்தை உச்சத்துக்கு போச்சு. இப்போ இருக்கிற 5, 12, 18, 28% வரிக்கு பதிலா 8, 18 சதவீதமா மாத்த போறாங்க. அத்தியாவசிய பொருட்களுக்கு 8% வரி, ஆடம்பரப் பொருட்களுக்கு 18% வரி. இதனால் விலை குறையும், நம்ம வாங்கும் சக்தி அதிகரிக்கும். சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் இது பெரிய உதவியா இருக்கும். வரி கட்டுறது இனி ஈஸியா இருக்கும். GST சீர்திருத்தம் மட்டுமில்லாம சுதர்சன் சக்ரா பாதுகாப்பு அமைப்பு, செமிகண்டக்டர் சிப் உற்பத்தி, இந்திய விண்வெளி நிலையம்னு பல புதிய திட்டங்களை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. இது எல்லாமே நம்ம நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.